சமரசமற்ற ஒரு தலைவர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு மாவீரன் காடுவெட்டியார் இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. அதை எப்படி நம்ம பார்க்கணும்னா, அவர் யார் வழியில் வந்தார், மருத்துவர் ஐயாங்கிற ஒரு வளர்ப்பு அவர் மூலமாக வந்தவர் தான் மாவீரன் காடுவெட்டியார். அவர் எந்த அளவுக்கு படத்தில் காட்ட முடியுங்கிறத காட்டியிருக்காங்க. இந்த அயோக்கியர்கள் சொல்லலாம், அப்படி தான் அவங்களாம் சொல்லணும். அவங்க வந்து இத்தனைதான் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை ஜாதி வெறி பிடித்தவர், ஒரு சாதி சார்ந்த ஒரு சங்கத்தை வச்சிருக்காருன்னு சொல்லி காட்டியிருந்திருக்காங்க. ஆனால் அது கிடையாது. மாவீரன் காடுவெட்டியார் யார் என்பதை இந்த படத்தில் அழகாக அண்ணன் கௌதமன் அவர்கள் இயக்கி காட்டியிருக்காரு. இதை போல் பல படங்கள் இதுக்கப்புறம் வரணும். இயக்குனர் ஞானவேல் ராஜாவுக்கு இது ஒரு செருப்படி போல் இந்த படம் வந்திருக்கு. ஒரு சாதாரண ஒரு அக்னி கலசத்தை வச்சுட்டு எந்த அளவுக்கு அவனால் இழிவுபடுத்த முடியுமோ ஒரு சமூகத்தையும் எங்கள் சமூகத்தை சார்ந்த தலைவரையும் இழிவுபடுத்தலாம். அதுக்கு ஒரு இது வரைக்கும் நான் அந்த படத்தில் அந்த சிவ குடும்பத்தை சேர்ந்த சூர்யாவும் இது வரைக்கும் ஒரு பதில் கூட சொல்லலை. அதுக்கெல்லாம் ஒரு பதிலடியாக வந்தது தான் எங்கள் படம். இது நம்ம படம் கொண்டாடுவோம், இன்னும் ஓடணும். என்ன முடக்க பார்த்தாலும் அதை தாண்டி படம் மிக பிரம்மாண்டமாக ஓடிக்கிட்டே இருக்கும் தமிழ்நாட்டில்.